Hi, welcome to Rathu's Kitchen. நான் இன்றைக்கி குக்கரில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு மொதல் 3 டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். அப்போ தான் பிரியாணி மெலிஸ் மெலிசாக வரும். 3 டம்ளர் அரிசிக்கு நான் அரை கிலோ சிக்கனும் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனை முதலே குக்கரில் வேக வச்சு வச்சுருவேன். ஒரு விசில் வச்சுட்டு வச்சோம்னா பிரியாணியில் சிக்கன் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். குக்கர் விசில் இறங்குறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 வெங்காயம், 10 பச்சை மிளகாய், 2 தக்காளி, கொஞ்சம் பிரியாணி இலை, கல்பாசி, பட்டை, சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, பிரியாணி மசாலா 3 ஸ்பூனு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 100 கிராம் எண்ணெய், 50 கிராம் நெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் பட்டை, சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். பிரியாணிக்கு பச்சை மிளகாய் நான் நிறைய போடுவேன். அப்போ தான் காரமாக நல்லாயிருக்கும். நம்ம இதில் மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்காதனால பச்சை மிளகாய் நிறைய சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போட்டுடலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த புதினா, கொத்தமல்லி, கரம் மசாலா, உப்பு எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் கிண்டிட்டு நம்ம வேக வச்சுருக்க சிக்கனை எடுத்து இதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் அதில் பரட்டி எடுத்துடலாம். இப்படி செய்கிறதுனால இதில் உள்ள மசாலா எல்லாமே சிக்கனில் சேரும். பிரியாணியில் சிக்கன் வந்து சப்புன்னு இல்லாமல் நல்லா காரமாக உப்பு நல்லா சேர்ந்துருக்கும் அதில். அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படி பரட்டிட்டு நம்ம குக்கரில் கொட்டிடலாம்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கில் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் இதில். இப்போ கலருக்கு கொஞ்சம் கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம். அவ்வளோதான், பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துட்டால் போதும், சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். ஒரு விசில் போதும், ஏன்னா ஏற்கனவே சிக்கனை ஒரு விசிலில் வேக வச்சு வச்சாச்சு. அதனால் ஒரு விசிலே பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து விட்டுறணும், அப்போ தான் குழையாமல் இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ எடுத்து விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரியாணி ரெடி. நல்ல கமகமன் வாசனையோடு இருக்குது பிரியாணி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அரிசிலாம் மெலிசு மெலிசாக இருக்குது. அரிசி நல்லா மெலிசு மெலிசாக வந்திருக்குது. பிரியாணி நல்லா பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப கிளறாமல் அப்படியே இதை நம்ம ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சிடலாம். அப்போ தான் அரிசி நம்ம சாப்பிடும்போது நல்லா மெலிசு மெலிசாக இருக்கும். சூப்பரான பிரியாணி ரெடி. ஹாட் பாக்ஸில் அள்ளி வச்சாலே நல்லா தம் போட்ட மாதிரி நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம சூடாக எடுத்து பரிமாறிக்கலாம். சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். சூடான பிரியாணியை 65ஓடு நம்ம சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணி 65 முட்டை தயிர் பச்சடியோட எல்லோரும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.